தங்கப்பிள்ளை இருக்கியா? தெரியாம உன் ஐடி இதுவாயிடுச்சே, எப்படி எடுக்கிறது? தங்கப்பிள்ளை என்னாச்சு அந்த ஐடி? எப்படி டைம் அவுட் எடுக்கிறது? அது தெரியாம அந்த ஃபேக் ஐடியா கொடுக்கறது பதிலா உன்ன மாத்தி கொடுத்துட்டேன்ப்பா. எப்படி எடுக்கிறது? தெரியாம மாத்தி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துட்டேன். நானும் அதான் ட்ரை பண்றேன், ஆனா கொடுக்க முடியலையே. வரேன். நானும் அப்படிதான் ட்ரை பண்ணேன். அப்படிதான் இதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா நான் எடுத்தேன். பட் ஆனால் உங்க ஐடி எடுக்க முடியலப்பா எனக்கு. இருங்க நான் பார்க்குறேன். ம். ஓகே, வந்துச்சு. ஆமாம் பிரதர், வணக்கம். வெற்றிவேல் பிரதர், காலை வணக்கம். மது வணக்கம். Tea time brother, tea coffee குடிச்சிங்களா? காலை டிஃபனே சாப்பிட்டீங்களா? பண்ணியாச்சா? எஸ், பண்ணியாச்சு. ம்.
எத்தனை ஐடி வச்சிருக்கீங்க தம்பி? இப்போ அக்கா வணக்கம். ஹாய். ஆ டைம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நான் அப்படியே கிளம்புறேன். என்னைக்கா ஒரு நாள் காலைல லைவ் வரணும்னு ஆசை தான் வந்தேன். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு நான் போகிறேன். பாய், பார்க்கலாம் சாயந்தரம். ஓ, அப்படிலாம் வேற வச்சிருக்கியாப்பா தம்பி? ஓகே. ஆமாப்பா. என்ன அது கடியாக க்ளோஸ் பண்ண போறீங்களா? எஸ். மல்லிகைப்பூ ஒன்றும் ஆகலை. குட் மார்னிங் ராஜேந்திரன், வணக்கம். சும்மா பார்க்குறேன் இப்போ. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வாங்க G T Chakravarthy brother, good morning. ஆமாம்.